ஒரு கைண்ட் ஆஃப் மெஸ்மரிசம், ஓகேவா?
ஓகே.
சோ இது பாத்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு வசியத்தன்மை தான் இது. ஒருத்தங்க வந்து எப்படி கவர்றோம், இப்போ வந்து அவரோட, அதாவது ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு வீக்னஸ் இருக்கும். எல்லா பெண்களும் ஒரே மாதிரிலாம் கிடையாது. சிலவங்க மென்டலி வீக்கா இருப்பாங்க, சிலவங்க மென்டலி ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அதாவது நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து சிலவங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, எந்த ஒரு இதுக்கும் அசர மாட்டாங்க. எவ்வளவுதான் நீங்க உருகுனாலும் கெஞ்சினாலும் எந்த பெண், நிறைய பெண்கள் வந்து அதுக்கெல்லாம் மசிய மாட்டாங்க. சில பெண்கள் அப்படி இல்ல, ரொம்ப வீக்கா இருப்பாங்க. அப்போ இவர் வந்து ஜாய் கிறிசில்டாவோட வீக்னஸ புரிஞ்சு வச்சுக்கிட்டாரு. எந்த விஷயத்துல இவங்க வீக்கா இருக்காங்க, பார்க்க ஆளு நல்லா போல்டா இருக்காங்க, ஆனா இவங்க வந்து ரொம்ப சென்சிட்டிவா தெரியுது, ரொம்ப மென்டலி வீக்கா இருக்காங்க. சோ இப்ப அப்போ வந்து அவங்களை எப்படி பேசுனா, ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோல ஷேர் பண்ணிருப்போம், பெண்கள் எப்படி கவரப்படுறாங்க, ஆண்கள் எப்படி கவரப்படுறாங்க. ஆண்கள் வந்து பெண்களோட என்ன சொல்றது, பியூட்டி, அந்த வந்து ஸ்ட்ரக்சர் அழகுல கவரப்படுறாங்க maximum 90% of gents. So women வந்து எப்படி கவரப்படுறாங்கன்னா, ஆண்களோட பேச்சு, அந்த வாய்ஸ், அந்த